பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு ஏற்கனவே வந்து அட்டமத்து சனி காலமாக இருக்குது. இந்த கஷ்ட காலத்தில் வந்து ஏற்கனவே 10ஆம் இடத்துலேருந்து பல தடைகளை தந்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர மிக்க மேன்மையான பலன்களை கடகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த சித்திரையில் எப்படி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, கொளுத்துது. இப்போ இந்த சமயத்தில் ஒரு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு நல்ல மேகம் கூடி நல்லா மழை வந்து சில்லுன்னு காற்றடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இப்போ உங்களோட நிலை. இந்த குரு பகவான் 11ல் வர்றது வந்து அந்த தாக்கம், அந்த எதனோட தாக்கம், அஷ்டமத்து சனியின் தாக்கம் வந்து கட்டுப்படுத்துறதுன்னு சொல்கிறத விட அந்த தாக்கத்தை வந்து நீங்கள் தாக்கு பிடிக்கலாம். இந்த 11ல் வர குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏற்ற பொருளாதார வளர்ச்சியையோ, நீங்கள் விரும்பக்கூடிய செயல்கள் எதுவானாலும் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும், நல்ல நிலையடையும். உங்கள் குடும்பம் நல்ல நிலையை நோக்கி, முன்னேற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. உங்கள் கடகராசிக்கு 3ஆம் இடமாகிய கன்னி ராசியை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால சகோதர வழியில், சகோதரி வழியில் இருந்த பிணக்குகள்லாம் நீங்கி நல்ல உறவு நிலைகளை அடையிறதுக்கும், உங்கள் தைரியம் வளர்கிறதுக்கும், தைரியத்தோடு நீங்கள் செயல்படுறதுக்குமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால உங்கள் குழந்தைகளோட பிள்ளைகளோட வளர்ச்சி மேம்படும், பிள்ளைகளோட மகிழ்ச்சி ஏற்படும், அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் உத்தியோகம் அமையும், அவங்களுக்கும் சம்பள உயர்வோ நல்ல அவங்களால ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகமானதாக இருக்கும். பிள்ளைகள் வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கான நேரகாலம் நல்லா இருக்குது 5ஆம் இட பார்வையினால். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு, கடக ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்து மகரத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். கணவன் மனைவி வழியாக நல்ல ஒரு நிலை, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிலை ஏற்படக்கூடிய காலகட்டம். அவங்களோட முன்னேற்றம் வந்து நல்லாயிருக்கும் 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால. கடகராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் சொல்லலாம். இந்த குரு பகவானால் ஏற்ற காலங்கள் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்கு.